அப்பா சிக்கன் Gravy வேணுப்பா.
சிக்கன் கிரேவியா?
இது எதுக்கு?
இதுவா டெலிவரி பேக் ரெடி பண்ண போறோம் சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டேங்க. இன்னைக்கு Ruthika வந்து சிக்கன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, சிக்கன்லாம் வேணாம் சாமி, சிக்கன் உனக்கு நான் அதிகமா கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிப்பா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சிக்கன் கிரேவி செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒன் கேஜி சிக்கன் எடுத்துட்டு வந்து ரீதா வந்து பாத்தீங்கன்னா கிரேவி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா அதுக்கு தேவையான எல்லா இன்கிரீடியன்ஸும் போட்டுட்டு அழகா மசாலாவும் ரெடி பண்ணி எடுத்துட்டாங்க. சண்டே ஆனா கறி சாப்பிடாம இருக்க மாட்டோம். அப்ப மத்த நாள் என்னன்னு சொல்லி கேக்குறீங்களா? மத்த நாள் அதே தான், கறி சாப்பிடாம இருக்க மாட்டோம். சண்டேனா கொஞ்சம் ஸ்பெஷல். சோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கறி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சாப்பிட்டுருவோங்க.
ஐ ரெடி. அப்ப கை காலி பண்றப்பா.
சரி போ.
சுடுது பாருங்கம்மா வைப்பா.
Ruthika பாப்பாவுக்கு ஒரு பஸ் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அதுலயே தாங்க வச்சு தண்ணி குடிச்சிட்டே இருக்கா. ஏன்னா விளையாட்டு போகல அப்படி தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கும், விளையாடுற மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. ஓகே, எனக்கு ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். இந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் வாங்குறது இல்லைங்க, ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ப்ரௌனி பால், சாக்லேட் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லி டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன்.